இந்த கோச் செவுத்துல சர்க்கிளை வரைஞ்சிட்டு இனிமேல் இந்த சர்க்கிளோட சென்டர்ல டார்கெட் பண்ணி தான் நீ பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்றாரு. அந்த பிளேயரும் அந்த சர்க்கிளோட சென்டரை டார்கெட் பண்ணி பிராக்டிஸ் பண்ண கோச் மற்ற பிளேயர்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துன்னு இருக்கும்போது அப்போ சடனா கிளாஸ் ஷேக் ஆகுறத பார்த்து நிலநடுக்கம் வந்துச்சோன்னு பயந்து திரும்பி பார்க்க அங்க அந்த பிளேயரோட பவர்ஃபுல் கிக்கு தான் இதுக்கு ரீசன் பார்த்து அடுத்த நாள் கோச் ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஒன்று கண்டக்ட் பண்ணி இதுல வின் பண்ணீங்கன்னா தான் உங்களால இன்டர்நேஷனல் விளையாட முடியும்னு சொல்றாரு. இது ஃப்ரெண்ட்லி மேட்ச், உங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்க வன்மத்தை வச்சு அடிச்சுக்க கூடாதுன்னு சொல்ல, பட் கோச் சொன்னதை ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ் மதிக்காம கும்ஃபு பிளேயர்ஸை போட்டு பொளந்துன்னு இருக்காங்க. ஒரு கும்ஃபு பிளேயர் போட்டு இருக்க டவுசர் அவுத்து சமாதான கொடியை காட்ட இன்னொருத்தன் ஜெட்டி எடுத்து மண்டை மேல போட்டு மண்டி போட்டு அழுதுன்னு எல்லா கும்ஃபு பிளேயர் அவமானப்பட்டு இருக்கும்போது சடனா அங்க இருக்க கும்ஃபு பிளேயர்ஸ்க்கெல்லாம் பழைய பவர் கிடைச்சி எல்லா பிளேயர்ஸும் அவங்க சிக்னேச்சர் ஸ்டைல்ல நிக்கிறாங்க. சடனா கும்ஃபு பிளேயர்ஸ் எல்லா வாரியர்ஸ் மாதிரி பிளே பண்ண ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ் பேனர் வச்சு அடிச்சு கூட ஒன்னும் ஆகல. இன்னொருத்தன் ஏர்ல பறந்து பறந்து அடிக்க இன்னொருத்தன் ஷூவாலேயே பொழக்க ஆப்போசிட் டீம் எல்லாம் பயந்து ஓடிடுறாங்க. கும்ஃபு பிளேயர்ஸ் எல்லா மேட்சும் வின் பண்ணி ஈஸியா ஃபைனலுக்கு வந்துடுறாங்க. அங்க இருக்க கப்பை பார்த்து பிளேயர் சந்தோஷமாகறாங்க. ஃபைனல் மேட்ச் ஸ்டார்ட் ஆக கேப்டன் ஃபுல் ஃபோர்ஸ்ல பாலை கிக் பண்ண பட் அங்க இருந்த கோல் கீப்பர் ஈஸியா ஒரு கையாலே தடுத்துடுறான். பாலை தூக்கி கேப்டன் கிட்ட போட்டு உன்னோட ஃபுல் பவர் காட்டு சைகை காமிக்கிறான். இந்த வாட்டி கேப்டன் அடிச்ச அடியில பால் போற ஃபோர்ஸுக்கு கிரவுண்ட்ல எல்லாம் பொளந்துன்னு போக பட் அசால்ட்டா கோல் கீப்பர் தடுத்துடுறான். இதெல்லாம் பார்த்து ஷாக்காக இருக்கும்போது கோல் கீப்பர் இந்த எண்டுல இருந்து அந்த எண்டுக்கு பாலை தூக்கி அடிக்க அங்க இருந்த கோல் கீப்பர் எப்படியோ தடுத்துடுறான். ஆப்போசிட் டீம் கேப்டன் ஃபோர்ஸா கிக் பண்ண கோல் கீப்பர் பாலை கஷ்டப்பட்டு தடுக்க பட் அவனுக்கு அடிபட்டு அவனுக்கு பதில் வேற ஒருத்தர் சப்ஜெக்ட் வராங்க. மேட்சை உயிரை கொடுத்தாச்சு வின் பண்ணணும் பிளேயர்ஸ் கஷ்டப்படுறாங்க. கடைசியா இருக்க பிளேயரும் அடிபட்டு முடியாம போக மேட்ச் அவ்வளவுதான் முடிஞ்சு போய் எல்லா பிளேயர்ஸும் நினைக்கும் போது அங்க சடனா கேப்டனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து நான் கோல் கீப்பரா இருக்கேன்னு சொல்ல வேற வழி இல்லாம கோச் ஓகேன்னு சொல்றாரு. இதுல ஹைலைட் என்னன்னா இந்த பொண்ணுக்கு ஃபுட்பால் விளையாடவே தெரியாது. ஆப்போசிட் கேப்டன் பால் ஃபோர்ஸா அடிக்க கிரவுண்ட்ல தெரிச்சிட்டு போக பால் அந்த பொண்ணு நோக்கி போக பட் அந்த பொண்ணு ஈஸியா அந்த பாலை டச் கூட பண்ணாம தடுத்துடுறா. இந்த மூவி 90s கிட்ஸோட ஃபேவரட்னே சொல்லலாம். இந்த மூவியோட ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா என்னோட பெஸ்ட்டை கொடுத்து நல்ல காமெடியா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Tata, bye bye.